ஐயோ, இந்த ஓலாவாயன் வேற இன்னைக்கு போட்காஸ்ட் கொடுத்துருக்குறானாமே. நாம வேற ரொம்ப லேட்டாக வந்துட்டோம். அவன் ஒரு நிமிஷம் பேசினாலே நமக்கு அவ்வளவு கண்டென்ட் கிடைக்கும். இவ்வளோ பெரிய போட்காஸ்ட் வேற கொடுத்துருக்குறான். ஐயோ, என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியலையே. இதோ வந்துட்டேன் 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 ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் தான் வந்துட்டேன். நான் இன்னைக்கு ரொம்ப லேட்டாக வந்துட்டேன். அதனால் நீங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களே பெல் பட்டனை அழுத்தி நீங்களே ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. வணக்கம்.
நான் உடனே வளர்ந்து காய்ச்சி பயன் தர முருங்கை மரத்தை நடலை, நான் ஒரு பனை மரம் நடுறேன். இது பல தலைமுறை தாண்டி தான் பலன் தரும், ஆனால் அது உறுதியாக பலன் தரும்.
ஏ நிறுத்து நிறுத்து நிறுத்து. இது வந்து பாட்காஸ்டா இல்லை சீமானோட பழைய கேஸ்டா? இந்த முருகை மரம் பனை மரம் தான் நம்ம ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோமே. இவன் தான் முருகை மரம் நடலை பனை மரம் தான் நட்டான்னு ஊருக்கே சொல்லிட்டு இருந்தானே. தம்பி, அதை நல்லா செக் பண்ணுங்க. அது நேற்று போட்ட பாட்காஸ்ட் தானா இல்லை பழையதா கேஸ்ட் மாற்றி போட்டிங்களா பாருங்க.
எங்களுக்கு என்ன தத்துவம் ஆற்றுப்படுத்துதுன்னா, நீ வந்து முந்திக்கொண்ட முதல் கல் கோயிலின் படிக்கல் ஆயிருது, கடைசி வரை காத்திருந்த கல் தாண்டா கலசம் ஏறுதுங்கிறான்.
டேய், இந்த படிக்கல் கலசக்கல் இதெல்லாம் பழசுடா, நேற்று போட்டதை போடுங்கடா. இந்த முந்தி வர கல் படிக்கல் ஆயிருச்சு, அப்புறம் சிலைக்கு வேற கல் வந்துச்சு, மூக்குக்கு வேற கல் வந்துச்சு. இதெல்லாம் அதர பழசுடா. நல்லா செக் பண்ணி தான் பாருங்களேன். நல்லா தெரியுதா? நேற்று தந்தி டிவியில் போட்ட பாட்காஸ்ட் அது சீமானோடது, கரெக்டு தானா? பிஓடி சிஏஎஸ்டி கரெக்டா? ஏய், எத்தனை நாளுக்கு முன்னாடி போட்டிருக்கேன், அதையும் பார்த்துக்குங்க.
இப்போ நாங்கள் ஒரு கோட்பாட்டை ஏற்கிறோம். தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை நம்ம இழந்துடக்கூடாது, தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழுவி கொள்ளக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதனால எங்கள் பயணம் வந்து
டேய், உங்களுக்கு நான் சொல்கிறது புரியுதா இல்லையா? தெரியாமல் தான் கேட்குறேன். ஏய், ஸ்கிரிப்ட் ரைட்ரு, கேமராமேனு, எடிட்ரு, உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவசர அவசரமாக இதுக்கா என்ன பாட்காஸ்ட் வந்திருக்குன்னு கூப்பிட்டீங்க? இது பழைய கேசட்டு தம்பி, நேற்று வந்த புதுசான பாட்காஸ்ட் போடுங்க, பார்த்து போடு பார்க்கலாம்.
சோர்வடையாம இருக்காங்களா?
இந்த சோர்வு அடைகிறது. எங்க மூதாதை எங்க பாட்டனார் பாரதி எங்களுக்கு என்ன பாடுறான், வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வாரோன்றான். நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேனே, எங்களுக்கு இருக்கிறது சோற்று பசி அல்ல, சுதந்திர பசிங்கிற. எனக்கு இருக்கிறது என்னை சார்ந்து வர்றவங்களுக்கு இருக்கிற பசி வயிற்று பசி இல்லை, வரலாற்றின் பசி.
டேய், இந்த பாரதியெல்லாம் இவன் ஏற்கனவே பாடியிருக்கான். இதே மாதிரி எந்த மாற்றமும் இல்லாமல் இப்படித்தான் பேசியிருக்கான். சோற்று பசி சுதந்திர பசி தான் இருக்காமாடா. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? இதுக்குத்தான் இவ்வளோ அவசரமாக வர சொன்னீங்களா? புது கேஸ்ட்டை போடுங்கடா, பழசை ஏன்டா மறுபடியும் மறுபடியும் போட்டிருக்கீங்க? நிஜமாக சொல்லு, இது பாட்காஸ்டா பழைய கேசட்டா? சரி, இப்போவாது புதுசாக போடுறீங்களா? நம்பி கேட்க உட்கார்றேன்.
எங்களுடைய கோட்பாடு, நாங்கள் முதல்ல இருந்தே சொல்றேன், நான் நாங்க ஆள் மாற்றத்திற்கு ஆட்சி மாற்றத்திற்கு வந்த பிள்ளைகள் அல்ல.
அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த லட்சியவாதிகள், புரட்சியவாதிகள்னு சொல்றோம்.
தம்பி, இதை மட்டும் நீ முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கல, இப்போ நீ பேசுனது பூராவும் எட்டு பத்து வருஷமாவே நீ சொல்லிக்கிட்டே இருக்கிறது தானே. டேய் டேய் என்னடா இதெல்லாம் ஏழு வருஷமா இது ஏன் தானே பேசிட்டு இருக்கிறான்? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கடா, இது பாட்காஸ்டா பழைய கேசட்டா? இன்னைக்கு கொஞ்சம் செவனேன்னு டயர்டாக இருக்கேன்னு வீட்டில் உட்காந்துட்டு இருந்தேன். பாட்காஸ்ட் வந்துருச்சு, வா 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 வான்னு காலை மேலே காலை பண்ணி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்க. வந்து பார்த்தா பழைய கேசட்டை போட்டு விட்ருக்குறீங்க.
ஒழிச்சிருவோங்க, ஒழிச்சிருவோம், திமுகவை வீழ்த்திருவோம். அதிமுகவை எந்த வழியில நியாயப்படுத்துவீங்க? நபிகளார்ட்ட போய் திருப்பி திருப்பி கேட்க நபிகள் நாயகம்
நிறுத்து நிறுத்து நிறுத்து. நபிகள் நாயகமா ஏற்கனவே கேட்டேன்டா, நான் என்ன சொல்லட்டுமா, அது என்ன சொல்ல வரேன்னு? தீமையை எதை வச்சு அழிப்பீங்க, எதை வச்சு அழிப்பீங்க? அதானே நன்மையை வச்சு தான் அழிப்பீங்க. இதைத்தானே சொல்ல வந்த. ஏ அதர பழசானதுடா
அதுக்கு அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? தீமை நன்மை வைத்து தான் ஒழிப்பேங்கிறாங்க.
நன்மையை சார்.
சொன்னனா? இங்கே பாருங்க, வேணா பாருங்க, இதில் எங்கேயாவது ஒரு இடத்துல என் மூச்சு காற்று நான் தான் சுவாசிக்கணும், என் சோறை நான் தான் சாப்பிடணும்னு சொல்லுவான். உடனே நீங்கள்லாம் இதை கேட்டு தான் பேசுகிறேன்னு சொல்லுவீங்க. இதை கேட்டில்ல, இந்த பதினாறு வருஷமாக பேசுகிறத கேட்டு தான் பேசுகிறேன். சத்தியமாக இது பாட்காஸ்டே கிடையாது, பழைய கேசட்டு.
நான் தொடர்ந்து நடந்து போறேன். எங்க தலைவர் சொன்னதான், என் விடுதலை என் கையில், என் மூச்சு காற்று நான் சுவாச சுவாசித்தான், என் உணவை நான் எடுத்து உண்டால்தான்.
ம் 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 ஆ கேட்டிங்களா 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 அந்த கருமத்தை கேட்டிங்களா? சொன்னா யாராவது கேட்டிங்களா? அது பாட்காஸ்ட் இல்லை பழைய கேசட்டுன்னு யார் கேட்குறா? சத்தியமாக சொல்கிறேன், இது பாட்காஸ்ட் இல்லை பாட்காஸ்ட் இல்லை பழைய கேஸ்ட்டு பழைய கேஸ்ட்டு பழைய கேஸ்ட்டு. பேசுகிறா பேசு.
எங்கள் முன்னவர்களும் அப்படிதான் செஞ்சாங்க, எங்க தலைவனும் அப்படிதான் செஞ்சார்.
இப்போ கவனிங்க, இப்போ கவனிங்க.
நீ வா, வராது போ.
சமீபத்துல நீங்க எதிர்கொண்ட பெரிய விமர்சனம், அஹ், ஒரு புயலா வீசிச்சு ஜனவரி மாசம்லாம், நீங்க பிரபாகரனை சந்திக்கவே இல்லை.
ம் சார் இலங்கை பக்கம் போயிருக்கிறாரு சார்.
எனக்கு
இப்போ இதுலேயும் ஆமக்கறி அரிசி கப்பல்னு சொன்னாருன்னு வைங்களேன், நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, எனக்கு கடுப்பாகுது.
இவன் உனக்கு ஒண்ணு தெ உனக்கு தெரிஞ்சுக்கிட்டே பேசுற. அங்க சாதாரண ஆமாக்கறி சாப்பிட்டீங்களான்னு கேட்பார். சாப்பிட்டேன்.
அவ்வளோதான்.
ஆமாக்கறி சாப்பிட்டீங்களான்னு கேட்பார்.
ஓ
நம்ம சாப்பிட்டேன். எப்படி இருந்தது? ரொம்ப நல்லா இருந்தது. அப்ப அங்க போய் சொல்லுங்க பாரு. எங்க அண்ணன்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு, செருப்பு இருக்கா உங்களுக்கு? அங்க போய் சொல்லுங்க. அப்ப பயிற்சி கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு துவக்கா கொடுப்பாரு. அதுல எங்க அண்ணன் பொட்டமான்ட்ட இருக்கிறத வாங்குவாரு, இதை அவர்கிட்ட இருக்கிறத எடுப்பாரு, நடேசன்கிட்ட இருக்கிறத எடுப்பாரு, எல்லாத்தையும் வாங்கி வாங்கி இது வந்து அதுக்கு ஒரு அவர் மாதிரி ஒரு
ம் ம் இதான் இப்போ அடுத்தது துப்பாக்கி பயிற்சிக்கு வந்துட்டார். இதில் ஏகே செவன்டி ஃபோர்னு சொல்லிட்டாருன்னா கண்டிப்பாக சொல்லுவார். இதில் எந்த மாற்று கருத்து கிடையாது, கண்டிப்பாக சொல்லுவார். இதை கேட்டுட்டு நீங்களே சொல்லுங்கள், இது பாட்காஸ்டா இல்லை பழைய கேசட்டான்னு.
கடைசியா ஏகே செவன்டி ஃபோர்னு ஒரு துப்பாக்கி வருது.
ம் ஆ வந்துருச்சுல.
அது வந்து இப்படி கூர்மையா இருக்கும். ஆனா சின்னதாக தான் இருக்கும்.
ஒரு நிமிஷம் இருங்க. பதினாலு வருஷமாக அவர் கஷ்டப்பட்டதுக்கு நான் ஒன்று வாங்கியிருக்கேன், என்னோட ஏகே செவன்ட்டி ஃபோர். பார்த்தீங்களா? இது ரஷ்யாவுக்கு அப்புறம் சைனாலேருந்து உலகம் முழுக்க போச்சு இந்த ஏகே செவன்ட்டி ஃபோர். இந்த ஏகே செவன்ட்டி ஃபோர் கர்மம் பிடிச்ச கதையை நானே சொல்லிடுறேன், திருப்பி கேட்க வேண்டியதாக போயிடும். இப்போ இந்த ஏகே செவன்ட்டி ஃபோர் எடுத்துக்கலாமா? இதில் அரிசி போடுவோம். அரிசி தான், ஒரே ஒரு அரிசி தான் போடுவோம். போட்டு அப்படியே குறி வச்சு அவன் நெஞ்சில் சுடுவோம். தடுப்பூசி போட்ட மாதிரி அப்படியே மெதுவாக உள்ளே போகும். பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா அப்படியே பொழந்துட்டு போகும். தடுப்பில்லாமல் போகிற மாதிரி முதுகெல்லாம் பொழந்துட்டு வெளியே போயிடும். அதே ஏகே செவன்ட்டி ஃபோர் கதையை மறுபடியும் சொல்லியிருக்கானே. ஏண்டா டே, மனசாட்சி இல்லையாடா உங்களுக்கு? இது பாட்காஸ்டா இல்லை பழைய கேசட்டாடா? ஏண்டா எங்கள் அம்மா சுட சுட இட்லி ஊற்றி சிக்கன் குழம்பு வச்சுருந்தாங்க. ஆசையாக சூடாக சாப்பிட்லான்னு உட்காந்தா அவசரமாக வான்னு கால் மேலே கால் போட்டிங்களே. இந்த பழைய கேசட்டை கேட்கத்தானா? உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருந்திருந்தா இருந்திருந்தா பாட்காஸ்ட் வித்து சீமானு போடுறதுக்கு பழைய கேசட்டை வித்த சீமானே போட்டிருக்கலாமே. செவன்ட்டி ஃபோர் கேட்குறீங்களா? கேட்குறக்கு உங்களுக்கு தெம்பு இருக்கா? இருந்தால் போடுறேன், இல்லைன்னா அதை ஓட்டி விட்டுருவேன். கேட்டு சலிச்சு புளிச்சு போய் குப்பையில் கொட்டி அதை மக்கியே போகிற நிலமையில இருக்கிற அதே கதை தான். இருந்தாலும் நான் சொன்னால் நம்ப போறீங்க? கேட்டுக்கோங்க, மனசை திடப்படுத்திட்டு கேளுங்க.
இருக்கும் தோட்டா. இங்கே ஒரு புள்ளி தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு பட்டுச்சுன்னா நெஞ்சில் புள்ளி தான் இருக்கும்.
ம் ம்
ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா முதுகு பக்கம் இது இருக்குது, இப்படி இப்படி போய் விரிஞ்சிடும்.
அப்படி போய் விரிஞ்சிரும்.
அது அந்த துப்பாக்கியினுடைய சிறப்பு.
ம்
அப்போ சுற்றுபடி எனக்கு எங்கள் அண்ணனே பயிற்சி கொடுத்து உருவாக்குன கடாபிங்கிற தளபதி தான் எனக்கு பயிற்சி. எங்கள் அண்ணன் அப்படி நாற்காலி போட்டு இருட்டு தானே உட்காந்துருக்காரு, நாங்கள்
ம் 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 சொல்லுப்பா.
பயிற்சி கொடுத்துக்கிருக்காரு.
ம்
எனக்கு சோறு வருது, பத்து முறை இப்படி சுட்டு சுட்டு போகணும், அப்புறம் இங்கேருந்து சுட்டு சுட்டு போகணும். அதில் சரி அப்படி நின்று பேசிட்டு இருக்கும்போது இது ரஷ்யாவில் இருக்குது ஏகே செவன்ட்டி ஃபோர்,
ம்
அப்போ அதுக்கப்புறம் நம்மகிட்ட தான் இருக்குதுன்னு சொல்கிறார். அப்போ சொல்லும்போது
சொன்னானா? ஏன்னா அப்போ இந்தியாவிலேயே ஏகே செவன்டி ஃபோரில் சுட்ட ஒரே ஆள் நான் தானா? நான் தானா? நான் தானா? நீ ஏதாண்டா நீ ஏதாண்டா ஏன்டா அப்படி டார்ச்சர் பண்ணுற? நீ ஒருத்தன் தான் இந்த ஏகே செவன்டி ஃபோரில் சுட்டிருக்க, வேறு யாரும் சுட்டதில்லை. போதுமா? ஏங்க ஏங்க நீங்களே சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லணும். இது ம் இல்லை ம் அப்புறம் ஹரி, பெரியார் கேள்வியை நீங்கள் கொஞ்சம் புதுசாக கேட்டுருங்க, அப்போ தான் அவன் பழைய கதையெல்லாம் மறுபடியும் பழசாக சொல்லுவான். ஹரி கேட்டுறீங்களா?
இது வந்த சமயம் ஈரோடு தேர்தல். நீங்க அந்த நேரத்துல பேசின இன்னொரு விஷயம், பெரியார் விவகாரம் கொஞ்சம் ஜாஸ்தியா போயிட்டியோ?
எங்களுக்கு ஒரு கோட்பாடு, தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதேன்னு எங்கள் தாத்தா புரட்சி பாவலர் பாவேந்தன் பாடுறார்.
ம் ஓகே.
அதில் பெரியார் என்ன, எங்களுக்கு வரியார் என்ன, சிறியார் என்ன, என் மொழியை சனியன் விட்டு ஒளின்னு சொல்ல நீங்கள்
ம் அப்பா வா, கூல் கூல் கூல். ம் என் மொழியை தமிழை சனியன் என்று பெரியார் சொன்னார். ஆக்சுவலாக உனக்கு இந்த கேசட் வந்ததே பழைய கேசட்டு. இந்த கேசட்டோட ஒரிஜினல் ஓனர் சோ ராமசாமி. அப்புறம் என் மொழி என் மொழின்னு சொன்னியே, பிச்சே போடுவேன்.
என் மொழியை சனியன் விட்டு ஒளின்னு சொன்ன நீங்க.
அது அவங்க மொழி, நம்ம மொழியாது? ஆ, நம்ம மொழியா? நானும் ம மலையாளி, சீமான் நீயும் செரிக்கத்த மலையாளி. ഞാൻ ഒരു ഇസ്ലാമിയ മാർഗത്തിലുള്ള മലയാളി, നീ ക്രിസ്തുവ മാർഗത്തിലുള്ള മലയാളി. அதுதான் மறக்கരുത്. ഞാൻ ഇസ്ലാമിയനല്ല, ഞാൻ മനുഷ്യനായി മാറി. പക്ഷെ താൻ ഒരു ക്രിസ്തുവ മലയാളിയാണ്. തൻ്റെ അച്ഛൻ്റെ അച്ഛൻ്റെ പേരറിയോ? യാക്കോബ്. യാക്കോബ്. ഏത് മുരുകന്റെ മോന് യാക്കോബ് എന്ന് പേര് വെച്ചിരിക്കുന്നത് പറ. യാക്കോബിന്റെ മോന്റെ പേരെന്താണെന്നറിയോ? സെബാസ്റ്റ്യൻ. തൻ്റെ അച്ഛൻ തന്നെ പെറ്റ് സാരായം കൊടുത്ത് സൈമൺ എന്ന് പേര് വെച്ച് വളർത്തിയ തൻ്റെ അച്ഛൻ, ആ അച്ഛന്റെ പേര് സെബാസ്റ്റ്യൻ. ഏത് പഴനി മുരുകനെ വണങ്ങുന്ന ഭക്തൻ സെബാസ്റ്റ്യൻ എന്ന് പേര് വെക്കുന്ന പറ. சரி, இப்ப பெரியாரு தமிழ் மொழியை சனியன்னு சொல்லிட்டாரு. ஆ இல்ல, எப்ப சொன்னாருன்னு கேக்குறேன். எதுக்கு சொன்னாருன்னு தெரியுமா? எப்ப சொன்னாரு, எதுக்கு சொன்னாரு, ஏன் சொன்னாருன்னு தெரியாது. இதெல்லாம் தெரியாம சோ ராமசாமி சொன்னதை கேட்டு குருமூர்த்தி க கொடுத்த காசுக்கு அவர் சொன்னதை அப்படியே சொல்லிட்டு இருக்க. சரி, பெரியாரையெல்லாம் விட்டுரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ போற்றி வணங்குற இந்த திருவள்ளுவர்னு ஒருத்தர் இருக்கார்ல, உன் முப்பாட்டன், உன் முன்னத்தி ஏறு, உன் வழிகாட்டி, இப்படியெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது. அந்த பைத்தியக்கார பையன், எந்த பைத்தியக்கார பையன் எந்த பைத்தியக்கார பையன் தெரியுமா? அந்த திருக்குறளை எழுதுன பைத்தியக்கார பையன்.
கல்லூண்ணாமே எங்க தாத்தா பாடிட்டான். அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே, இதை புலால் உண்ணாமே கூட தான் பாடிட்டு போனான்.
தமிழ் மொழி சனியன்னு சொன்ன பெரியார் கூட திருவள்ளுவரை பைத்தியக்கார பையன் சொன்னதில்ல, வேற ஏதோ ஒன்று சொல்லுவானே. தாயை பழிச்சது யாருனாலும் விட்டுறாத, தமிழை பழித்தவன் தாயாகவே இருந்தாலும் விட்டுறாத. புரட்சி பாவலர், புரட்சி பாவலர். இவன் ஏன் வள்ளுவரை பைத்தியக்கார பையன் சொன்னான்னு உங்க யாருக்கு தெரியுமா? குடிக்காத, நான்வெஜ் சாப்பிடாத அப்படின்னு ரெண்டு சொன்னதுக்குத்தான். குடிக்காதன்னு சொன்னா இவருக்கு பிடிச்சிருமா? இவன் தான் பிறக்கிறப்பவே சக்கரை தண்ணிக்கு பதில் சாராயத்தை குடிச்சவனாச்சே. ஆ அப்புறம் பதிமூணு மரத்துக்கல்லையும் பதிமூணு நிமிஷத்துல வரிசையா குடிச்சிட்டு வந்தாளாச்சே. இன்னுமாடா, இன்னுமா இந்த பழைய கேஸ்ட்டை ஓட்டிட்டு இருக்கிற? உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருந்தா மனசாட்சியில கை வச்சு சொல்லுங்க, இது நிஜமா நேத்து போட்ட பாட்காஸ்ட் தானா? பதினாறு வருஷமா பேசி பேசி தேஞ்சு போன பழைய கேசட்டு. ஆக்சுவலாக அந்த கேசட்டில் எப்படி தெரியுமா வாய்ஸ் வரணும்? இப்போ நான் ட்ரை பண்ணுறேன், அப்படியும் வரலைன்னா எடிட்டிங்கில் ட்ரை பண்ணுறேன், இல்லைன்னா அப்படின்னு நினச்சிக்கோங்க. உன் வீட்டு வேலைக்காரி கூட இங்கிலீஷில் பேசுன்னு பெரியோர் சொன்னார். பேசியே சமாளிச்சிட்டாங்க, எடிட்டிங் தேவையில்ல. இந்த இந்த கேஸை நீங்கள் திருப்பி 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 கேட்டிங்கன்னா இப்படி தான் ஸ்பீடாக ஓடும், திடீர்னு ஸ்லோவாக ஓடும், திடீர்னு மேலே பிச்சுக்கு போகும், அப்புறம் கீழே வரும். இப்படி தான் பழைய கேசட் இருக்கும். என்னை எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, எங்கள் ஆளுங்க எல்லாம் அர்ஜென்ட்டு அர்ஜென்ட்டுன்னு கூப்பிட்டனால நானும் ஓடி வந்துட்டேனா. அட உண்மையாலுமே நானும் பாட்காஸ்ட் நினச்சி தாங்க வந்தேன். ஆனால் ஏமாற்றப்பட்டுட்டேன். அதனால உங்களையும் ஏமாற்றிட்டேன். அது இது இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, என்றைக்குமே பழைய கேசட்டு தான், பழைய கேசட்டு தான், சீமானின் பழைய கேசட்டு தான். நேற்று தந்தி டிவியில் ரிலீஸ் ஆனது பாட்காஸ்ட் வித் சீமான் இல்லை, பழைய கேசட்டை வித்த சீமான். இந்த ஒரு வீடியோவுக்கு வேண்டிய ஆதரவை வா வாபஸ் வாங்கிறாதீங்க. உங்கள் ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா நம்ம டெய்லி பேசணும்ல, ஏன்னா இது எனவே பேசுவோம். நன்றி, வணக்கம்.